தமிழக வெற்றிக் கழகத்துக்கு எதிராக மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது என்பதை இந்த மனுவிலே கூறி உடனடியாக மாநில அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை இந்த மனுவை விசாரிக்க கூடாது தொண்டர்கள் அவர்களுடைய குழந்தைகளை இறந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவருடைய உறவுகளை சந்திப்பதற்கு தலைவர் விஜய் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டும் என்று இரண்டு கோரிக்கைகளின் அடிப்படையில் ஒரு வலிமையான அமைப்புன்னு அது தான் அமைப்பு யாரும் இருக்காங்க ஏன்னா விஜய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா செருப்பு அடித்து வீசினாங்க செருப்பு அதாவது இந்த செந்தில் பாலாஜியை குறித்து கூறிய பிறகு செருப்பு வந்து அவர் மேலே வீசி வீசப்பட்டது ஒரு மரண ஓலம் கேட்ட பிறகு என்ன பெரிய நமக்கு வந்து பதிவு வந்து என்ன ஆக போகுது இதுலயே அரசியல் செய்கிறார்கள் என்றால் அவர்களாம் மனிதர்களே கிடையாது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் மக்கள் சந்திப்பினுடைய மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சியில் தமிழக காவல்துறையினர் குளறுபடியால் போக்குவரத்தை செய்யாமல் போதுமான காவலர்களை பணிக்கு அமர்த்தாமல் இருந்த காரணத்தினால் அதை பயன்படுத்தி கொண்டு ஆளுகிற திமுக அமை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அவருடைய சகாக்களால் இந்த மிகப்பெரிய தமிழக வெற்றிக் தலைவர் விஜய் அவர்களுக்கு தமிழக வெற்றிக் எதிராக மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது என்பதை இந்த மனுவிலே கூறி உடனடியாக மாநில அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை இந்த மனுவை விசாரிக்கக்கூடாது இதை சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் மனுவை தாக்கல் செய்து இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறோம் அதில் இரண்டு விதமான உடனடியாக இடைக்கால நிவாரம் கேட்டிருக்கிறோம் ஒன்று அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு அருகில் உள்ள சிசிடிவி பதிவுகளை எப்படியாவது நீக்கிவிடுவார்கள் அதை உடனடியாக கைப்பற்ற வேண்டும் அதே போல பாதிக்கப்பட்ட அந்த கட்சியுடைய எங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் தொண்டர்கள் அவங்களுடைய குழந்தைகளை இறந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவருடைய உறவுகளை சந்திப்பதற்கு தலைவர் விஜய் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டும் என்று இரண்டு கோரிக்கைகளின் அடிப்படையில் மொத்தம் மூன்று விதமான கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு நாங்கள் மனுவை தாக்கல் செய்ய இங்கே வந்து வந்தோம் வந்த நேரத்தில் நேற்று எங்களுக்கு உயர் இந்திய நீதிமன்றத்தினுடைய நீதியரசு அவர்கள் இன்றைக்கு மதியம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக கூறியிருந்தார்கள் ஆனால் இதுவரை எங்களுக்கு எந்த ரிஜிஸ்டார் ரிஜிஸ்டார் ஆஃப் ஜுடிஷியலுக்கு எந்த விதமான உத்தரவும் வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள் அதனால் நாங்கள் காத்திருக்கிறோம் இன்று ஒருவேளை அது இந்த மனுவை விசாரிக்காமல் இருந்தால் நாளையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ இந்த மனுவை விசாரணைக்கு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம்

அதை கண்டுபிடிக்கணும் இது மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் எங்கள் தமிழ் தமிழக வெற்றி கழகத்தினுடைய குற்றச்சாட்டு அதுதான் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களும் சரி பொதுமக்களும் சரி எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதற்கான ஆவணங்களை எல்லாம் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க அதில் உடனடியாக எங்களுக்கு வேண்டியது பொதுமக்களுக்கான பாதுகாப்பு பொதுமக்களுக்கு உரிய நிவாரணம் பொதுமக்களுக்கு உரிய நீதி அதை தான் பெற்றுத்தரணும் அதுக்கு பிறகுதான் தனிப்பட்ட முறையில் எங்களுடைய பொதுச் செயலாளரோ துணை எடை பொதுச் செயலாளர்களோ எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளோ அதுக்கு பிறகு அவங்க வந்து பணி மனுவா அல்லது முன்ஜாமீன் மனுவா என்பதை அவர்கள் முடிவு செய்து கொள்வார் நிச்சயம் ஆதாரங்கள் இருக்கு சார் நிறைய ஆதாரங்கள் இருக்கு அது நீதிமன்றத்தில் இருக்கு அதை நாங்கள் இப்ப சொல்ல மாட்டோம் நீதிமன்றத்துக்கு இங்கே வரும்போது நீங்களே அது டைம் நீதிமன்றம் விக்கீங்க கொடுக்குதோ அன்னைக்கு உடனே புறப்படுவார் இல்லை இல்ல இப்போ வந்து விடுமுறை காலமாக இருக்கு விடுமுறை காலத்தில் நீதிமன்றம் என்ன சொல்லுது போலீஸ் அங்கிருந்து என்ன தரப்பில் சொல்றாங்க உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியுமா இதெல்லாம் இருக்கு இதனுடைய அடிப்படையில் நிர்ணயித்து செல்வார் ஒரு நபர் ஆணையத்தோட விசாரணை ஒரு நபர் விசாரணை கமிஷன் என்பது ஒரு நீதியரசர் ஓய்வு பெற்ற நீதியரசர் பாதிக்கப்பட்டவர்களை சென்று அவர்களுடைய பிரச்சனையை கேட்கலாம் ஆனால் இன்வெஸ்டிகேஷன் என்பது வேறு இன்வெஸ்டிகேஷன் வந்து கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன் யார் செய்தது சதிவலை பின்னப்பட்டதை காவல்துறையோ அல்லது சிறப்பு புலனாய்வு குழுவோ சிபிஐ தான் விசாரணை செய்ய முடியும் அதற்கான முகாந்திரம் வந்து ஒரு நபர் கமிஷனர்கிட்டே கிடையாது அவங்க போய் கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன் எடுத்து விசாரிக்கக்கூடிய அதிக அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது அதனால் வந்து ஒரு வலிமையான அமைப்புன்னு சொன்னால் அது சிபிஐ தான் சிபிஐ தான் வந்து இதில் யாரார் இருக்காங்க ஏன்னா விஜய் அவர்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா செருப்பு அடித்து வீசினாங்க செருப்பு அதாவது இந்த செந்தில் பாலாஜியை குறித்து கூறிய பிறகு செருப்பு வந்து அவர் மேலே வீசி வீசப்பட்டது ஒரு கட்சி தொண்டரோ அல்லது ரசிகர்களோ அல்லது விஜயை பார்க்க வேண்டும் என்று வரகிறவர்களோ நிச்சயமாக அவர் மேலே வந்து செருப்பை தூக்கி வீசுவதற்கு தேவையில்லை அது எங்கேருந்து யார் தூக்கி வீசுனா ஆக இதெல்லாம் வந்து இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ் இதெல்லாம் இந்த ஒரு ஆவணங்களெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம் இதெல்லாம் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாளைக்கு காமிச்சு நிச்சயமாக இந்த சதி பின்னப்பட்டிருக்கிற அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள் இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இந்த இந்தியாவை வந்து நாளைக்கு உழுக்கெடுக்க போகுதுங்கிறத என்னுடைய ஒரு நபர் கமிஷன் வந்து அந்த விசாரணை பண்ணிக்கிருக்கும் போது பின்னாடி இருந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அந்த விசாரணை சாட்சி சொல்ல கையை காட்டி செய்யல வந்து மிரட்டுற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து இப்போ மீடியாக்கள் எல்லாம் வருது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் அதாவது இது வந்து இந்த மரணங்கிறது வந்து இப்படி ஒரு யாருமே நினைத்து பார்க்க முடியாத மரணம் குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க பெண்கள் இறந்திருக்காங்க கற்பிணி பெண்கள் இறந்திருக்காங்க இதிலையும் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைப்பது ஒரு கீழ்த்தரமான ஒன்றாக நான் கருதுகிறேன் ஒரு கீழ்த்தரமானது இவ்வளோ ஒரு மரண ஓலம் கேட்ட பிறகு என்ன பெரிய நமக்கு வந்து பதிவு வந்து என்ன ஆகப் போகுது இதிலேயே அரசியல் செய்கிறார்கள் என்றால் அவர்களால் மனிதர்களே கிடையாது மனிதர்களே கிடையாது இதில் வந்து ஒரு உரிய ஒரு ஒரு என்ன அடிப்படையில் நடந்துச்சு ஏன்னா திருச்சியில் தொடங்கினார் திருச்சியில் தொடங்கும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது நாகப்பட்டினத்தில் பிரச்சனை கிடையாது அரியலூரில் பிரச்சனை கிடையாது நாமக்கல்லில் பிரச்சனை கிடையாது இங்கே கரூரில் மட்டும் என்ன ஏன் நடந்துச்சு கரூரில் மட்டும் நடப்பதற்காக காரணம் என்ன கரூரில் மட்டும் ஏன் ஏற்கனவே முதலாளில் வந்து பல்வேறு பத்திரிகைகள் இங்கே கரூரில் நடந்தினால் பல பிரச்சனைகள் ஏற்படும் என்று நிறைய பத்திரிகைகள் சொல்லியிருக்காங்க இதுக்கெல்லாம் யார் காரணம் எல்லோரும் ஒரு நபரை தான் வந்து கை நெட்டி சொல்கிறாங்க அந்த ஊர் மக்களாக இருந்தாலும் சரி மற்ற மீடியாக்களில் வரக்கூடிய செய்திகளாக இருந்தாலும் மற்றவர்கள் கூட ஒரு நபரை தான் அவர்தான் தான் பின்னாலிருந்து இயக்குவதாக சொல்லியிருக்கிறார்கள் அதை வந்து காவல்துறையோ அல்லது சிபிஐ தான் விசாரணை செய்து கண்டுபிடிக்க வேண்டும் அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மனுவை நாங்கள் தாக்கல் செய்ய உள்ளோம்